கர்கரேயை கொலை செய்தது யார் என்ற நூலை Mushrif ஷா அவர்கள் வெளியிட அதை நமது அருமை சகோதரர் லஜபதி ராய் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். யாராலும் ரட்சிக்கப்படாத ஆனால் யாவையும் ரட்சிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உரித்தாக. முகமது அவர்களை உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்ற அன்பு சகோதரர் அருணன் அவர்களே, லஜபதி ராய் அவர்களே, உமர் ஷரீஃப் அனீஸ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அத்தோடு குழுமியிருக்கின்ற சகோதரர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு புத்தகம் இங்கே வெளியிடப்படுகிறது. என்னை பொறுத்தவரை இதுவரை அந்த புத்தகத்தில் இருக்கின்ற செய்திகளை நான் நேரே சொன்னபோது பலரும் இப்படியெல்லாமா நடக்கும், இப்படி நடந்திருக்குமா, இது உண்மையாக இருக்குமா என்று கேட்டிருக்கிறார்கள். அவர்களிடமெல்லாம் இந்த புத்தகத்தை ஒரு 10 பக்கங்கள் நீங்கள் படியுங்கள், அதன் பிறகு எங்களிடம் பேசுங்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அந்த புத்தகத்தினுடைய எந்த பகுதியிலாவது நீங்கள் ஒரு 10 பக்கத்தை படியுங்கள். முதலில் இருந்துதான் படிக்க வேண்டும் இல்லை, நடுவிலே ஒரு 10 பக்கத்தை எடுத்து படியுங்கள். எடுத்து படித்திருக்கிறார்கள். படித்துவிட்டு கொதித்திருக்கிறார்கள். இதை நாம் விடக்கூடாது, இந்த செய்தியை நாடெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும், அதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அது அத்தனையும் செய்ய வேண்டும் என்று முன் வந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், யாரிடமாவது சொன்னால் நம்ப முடியாத தகவல்கள், ஆனால் ஆதாரபூர்வமான தகவல்கள் எழுதி அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டிருக்கிறது. இந்த நூல் கர்கரேயை கொலை செய்தவர் யார் என்ற தலைப்பிலே ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்னாலே ஒரு கேள்வி, கர்கரேயை ஏன் கொலை செய்ய வேண்டும்? அவர் ஒரு பிராமண அதிகாரி, நேர்மையான அதிகாரி. நம்மளுடைய நாடாளுமன்றத்திலே நடந்த விவாதத்தை முன்வைத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டிலே தீவிரவாத செயல்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள் அபினவ் பாரத் போன்ற சங்க பரிவாரத்தை போன்ற அமைப்புகள் தான் என்பதை இந்த உலகுக்கு முதல் முதலில் எடுத்து சொன்னவர்கள். ஆகவே அவரை கொலை செய்ய வேண்டும் என்று சிலர் முடிவு செய்திருக்கிறார்கள். ஏன் கொலை செய்ய வேண்டும், எப்படி கொலை செய்தார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் ஏன் கொலை செய்தார்கள்? 2008 செப்டம்பரில் மகாராஷ்டிரா மாநிலத்திலே உள்ள மாலிகோன் என்ற இடத்தில் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கின்ற சிமி அலுவலகத்துக்கு பக்கத்தில் ஒரு பைக்கில் இருந்து குண்டுகள் வெடிக்கிறது. 41 பேர் அதில் இறக்கிறார்கள். சுமார் 75 பேர் காயப்படுகிறார்கள். பத்திரிகைகள் எல்லாம் வழக்கம் போல தீவிரவாதிகள், நாடு கடந்த தீவிரவாதிகள், பாகிஸ்தானிலே இருந்து வந்தவர்கள் என்றெல்லாம் எழுதுகின்றன. ஆனால் குண்டு வெடிப்பிலே பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், அதிலே கையாளப்பட்ட யுக்தி எல்லாமே நந்தேத் என்ற இடத்தில் 2006 நடந்த குண்டு வெடிப்பை ஒத்திருக்கிறது. நாமெல்லாம் சொல்லி பார்க்கிறோம், கேட்பதற்கு ஆள் இல்லை. முஸ்லீம்களே நினைத்துக் கொள்கிறார்கள், இந்த நம்ம சில பேருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, அதனால்தான் வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலிலே குண்டு வைக்கிறார்கள், முஸ்லீம்கள் குழுமக்கூடிய இடங்களிலே குண்டு வைக்கிறார்கள், சபேபுராத் இரவிலே குண்டு வைக்கிறார்கள், இவர்களுக்கு சிலருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அன்று முதலே நாம் எழுதி வருகின்றோம், இந்த குண்டு வெடிப்புகளுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இதுக்கு முன்னுதாரணம் இல்லை, இஸ்லாத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையிலே இது இல்லை என்று எழுதி கொண்டு வருகிறோம். ஒருவேளை அதை முஸ்லீம்கள் படித்திருக்கலாம், நம்பியிருக்கலாம். ஆனால் சகோதர சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு இந்த செய்திகள் எந்த அளவுக்கு போய் சேர்ந்தது என்பது ஒரு கேள்விக்குறிக்கிறது. நம்மளுடைய Karkare ஏன் கொலை செய்யப்பட்டார் என்பதை நாம் ஆராய வேண்டும் என்று சொன்னால், நந்தேத் என்ற இடத்தில், மகாராஷ்டிரில் உள்ள ஒரு இடத்தில் குண்டு செய்து கொண்டிருக்கின்ற போது பஜ்ரங் தளத்தை சார்ந்த 2 பேர் குண்டு செய்ய படித்துக் கொண்டு இருக்கும் போது குண்டு வெடித்து விடுகிறார், இறந்து விடுகிறார்கள். உடனேயே காவல்துறை அங்கே செல்லுகிறது. சென்று பார்த்தால் முஸ்லீம்கள் வைக்கக்கூடிய தாடி, போலி தாடிகள் கொஞ்சம் இருக்கிறது, கொஞ்சம் தொப்பிகள் இருக்கிறது, நமது உலமா பெருமக்கள் போடுவது போன்ற ஆடை கொஞ்சம் இருக்கிறது. இத்தனையும் பஜ்ரங்தல்காரர்கள் குண்டு செய்ய படிக்கக்கூடிய இடத்திலே ஏன் இருக்க வேண்டும்?
இதை ஆய்வு செய்கின்ற போது அதற்கு முன்னாலே பார்னபி என்ற இடத்திலும் பூர்ணிலா என்ற இடத்திலும் ஜும்மாவிலே வெடித்த குண்டுகளை வைத்தவர்கள் இவர்கள்தான். அதற்காகத்தான் இவர்கள் தாடியும் தொப்பியும் வைத்திருந்தார்கள். ஜும்மாவிலே போறது, குண்டு வைப்பது, வந்து விடுவது என்று இருந்தார்கள். இதிலே பலர் இறந்து, பல முஸ்லீம்கள் இறந்திருக்கிறார்கள். அப்பொழுதும் நம்மளுடைய பத்திரிகை துறை, தொலைக்காட்சிகள் எல்லாம் நாடு கடந்து வந்த தீவிரவாதிகள் முஸ்லீம்கள் தான், ஜிஹாதிஸ்ட், டெரரிஸ்ட் என்றெல்லாம் தான் சொற்பதங்களை பயன்படுத்தின. ஆனால் நம்மிலே இருக்கின்ற நியாய உள்ளம் படைத்தவர்கள், செய்திகளை ஆய்ந்து பார்ப்பவர்கள் எல்லோரும் என்ன முடிவுக்கு வந்தார்கள் என்று சொன்னால், ஒரு பெரிய சதி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சதியின் ஒரு பக்கமாகத்தான் தொப்பியும் தாடியும் பஜ்ரங் தள் குண்டு செய்ய படிக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறது. இப்பொழுது மாலிகானிலே குண்டு வெடிப்பு நடக்கிறது. பிணங்களை அகற்றுகிறார்கள். பிணங்களை அகற்றி கொண்டிருக்கும் போது ஒருவர் தாடி வைத்தவர் இறந்து கிடக்கிறார். ஒரு டெய்லர் அந்த பிணத்தை மாற்றுகின்றார். அந்த பிணத்தை எடுத்து ஆம்புலன்ஸிலே சேர்க்கின்ற நேரத்தில் தாடி தனியாக வந்து விடுகிறது. தாடி தனியாக வந்து விடுகிறது. சகோதரர்களே, இந்த நாட்டில் எவ்வளவு பெரிய துரோகம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எல்லா பாடிகளையும் மாலிகனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுகிறார்கள். ஆனால் தாடி கலந்து வந்த பாடியை மட்டும் தேவலாலிக்கு அனுப்பி அங்கேதான் நாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். தாடி கலந்து வந்த பாடி இன்றைக்கும் கிடைக்கவில்லை. காவல்துறையிடம் கேட்டால் என்னாச்சுங்க, போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒரு பாடியிலிருந்து தாடி கலந்து வந்ததா, அந்த இது எங்கன்னு கேட்டால் காவல்துறையினர் சொல்லக்கூடிய பதில் என்னவென்று சொன்னால், செத்தவனை பத்தி ஏங்க கவலை, போய் சேர்ந்துட்டான் விடுங்க, அந்த பாடி எங்க இருக்குன்னு தெரியவில்லை. இதில் நாம் பல விஷயங்களை கவனிக்க வேண்டும். குண்டு வெடிக்கிறது, அந்த இடத்தில் போலி தாடி இருக்கிறது. அந்த பாடியை மறைப்பதில், அந்த உடலை, அந்த சவத்தை மறைப்பதில் காவல்துறை ஏன் இவ்வளவு பெரிய அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும்? அப்படியானால் இதற்கு பின்னால் ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கிறது. இந்த சூழ்ச்சியை நாம் அவிழ்க்க வேண்டும் என்று மாலிகன் பாம்பிளாஸ்ட் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராலே இருக்கக்கூடிய மாலிகன் குண்டு வெடிப்பை Karkare அவர்கள் ஆய்வு செய்ய தொடங்குகிறார்கள். தொடங்கினால் அது எங்கே போய் முடிகிறது என்று சொன்னால், பஜ்ரங் தளம், அதை தாண்டி ஒரு புதிய அமைப்பு, அதன் பெயர் அபினவ பாரத். இப்பொழுது தொடர்கிறது, ஆராய்ச்சி தொடர்கிறது. அபினவ பாரத்திலே யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் புரோஹித், பிரசாந்த் புரோஹித் என்ற ராணுவ அதிகாரி இருக்கிறார். இந்த ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் ராணுவத்திலே என்ன பணி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ராணுவத்திலே இருந்து அவருக்கு ஒரு சிறப்பு போஸ்டிங் கொடுக்கப்படுகிறது, சிறப்பு பதவி கொடுக்கப்படுகிறது. அவர் ராணுவத்தை சேர்ந்த எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஆனால் ராணுவத்தினுடைய சம்பளத்தை வாங்கி கொண்டு பூனாலே அமர்ந்து இந்துத்துவவாதிகளுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுக்க வேண்டும். இந்து ராஷ்டிரம் ஒன்றை இங்கு உருவாக்குவதற்கு.